அழைக்கலாம், மக்களுக்கு விருந்து கொடுக்கலாம் என்று மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இந்த மூன்று விருந்தும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விருந்து தான், தாராளமாக கொடுக்கலாம்.
சாபி ஹனபி மதகப் என்று இத்தனை ஆண்டுகளும் நாங்கள் பின்பற்றி வந்த மதகப்பை நீங்கள் அதிக அதிகமாக திட்டுகிறீர்கள் என்று பொதுமக்களிடம் இருந்து கேள்வி வருகிறது. எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் சொல்றது வந்து கையாட்டி தொழுகிறது, நெஞ்சில கை கட்டுறது தான் நீங்க குறிப்பா சொல்றீங்க. இத்தனை வருஷம் நாங்க பின்பற்றி வந்ததை வந்து நீங்க ரொம்ப அலட்சியம் பண்றீங்க, நீங்களா சொல்றீங்களா இல்லாட்டா வந்து நபிகள் நாயகம் சொன்னதா சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஆள்கள்லாம் சொல்றாங்க. இதை பத்தி கொஞ்சம் தெளிவான விளக்கம் சொல்லுங்க.
பொதுவாகவே பல வருடங்களாக நாம நம்முடைய சமுதாயத்துல ஆழமாக பதிஞ்சிருக்கக்கூடிய இந்த மதுஹபு அவைகளை பற்றி நாம் கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டு வருகிறோம். ஏன் அதை விமர்சனம் செய்யறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் ஒரே மார்க்கம். மார்க்கத்துல எந்த பிளவும் இல்லை, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. திருமறை Quran ல அல்லாஹ் கூட அதை பத்தி சொல்லும் பொழுது, வ அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊஹு வலா தத்தபிஉ சுபுல ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி. இதோ இந்த நேரிய பாதை, ஒரே பாதை, சிராத்தி என்னுடைய இந்த ஒரே பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, பல பாதைகளை பின்பற்றாதீர்கள். அவ்வாறு நீங்கள் பல பாதைகளை பின்பற்றினால் ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, அது உங்களை நேரான இறைவனின் பாதையை விட்டும் திசை திருப்பிவிடும். மார்க்கம்ங்கிறது ஒண்ணுதான், அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி தந்த ஒரு வழிதான் Islam சொல்லக்கூடிய வழி. அதை தாண்டி நாம ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஷாஃபி ஹனஃபி என்ற மதுஹபுகள் எல்லாம் Islam த்தின் பெயரால் Islam த்திலே நுழைந்து விட்ட, அறியாமையினால் மக்களால் நுழைக்கப்பட்டு விட்ட பிளவுகள். மார்க்கத்திலே எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். ஆனா இந்த மதுஹபுகளை எடுத்து பார்த்தால் மார்க்கத்துக்கு முரணான ஏராளமான கருத்துக்கள், மதுஹபுகளின் பெயரால் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய எத்தனையோ சட்டத்திட்டங்கள் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிரான சட்டத்திட்டங்கள். இமாம்களின் பெயரால் இன்றைக்கு மதுஹபுகளை தோற்றுவிச்சு வச்சிருக்கிறாங்க. அபு ஹனீஃபா இமாம் கொண்டு வந்த மதுஹபு தான் ஹனஃபி மதுஹபு, ஷாஃபி இமாம் கொண்டு வந்த மதுஹபுக்கு பேர் தான் ஷாஃபி மதுஹபு என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த அறிஞர்களுக்கும் இந்த மதுஹபுகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாங்க திட்டுறோம் திட்டுறோம்னா யாரும் திட்டுறோம்? ஷாஃபி இமாம திட்டல, அபு ஹனீஃபா இமாம திட்டல, மாலிக் இமாம திட்டல. அந்த இமாம் நல்ல மக்களுடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு மதுஹபுகளின் பெயரால் ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட புத்தகங்களை, இவர்களுடைய கற்பனையில் உருவான புத்தகங்களை எழுதி வைத்துக் கொண்டு கடந்த கால அறிஞர்களின் நல்ல மக்களுடைய பெயரை பயன்படுத்தி மக்களிடத்துல ஊடுருவி விட்டிருக்கிறாங்க. நீங்க அந்த புத்தகங்களை இன்றைக்கு மதரசாவில் சொல்லிக் கொடுக்குறாங்க. மதுஹபுகளின் பெயரால் படித்துக் கொடுக்கப்படக்கூடிய மதுஹபு குப்பைகளை புத்தகங்களை போய் எடுத்து பார்த்தால் இது வந்து ஒரு நல்ல அறிஞர் சொல்லி இருப்பாரா? Islam த்தினுடைய அரிச்சுவடி தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லியிருப்பாரா? இதை எழுதின ஆளு, இந்த மதுஹபை உருவாக்குன ஆளுக்கும் Islam த்துக்கும் என்ன சம்பந்தமுமே இல்லை.
கடந்த காலத்துல இந்த முகலாயர்களுடைய ஆட்சியெல்லாம் இருந்துச்சுல, இஸ்லாமிய ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எழுதப்பட்டதுதான் இந்த மதுஹபு நூல்களை ஒழிய Islam த்திற்கும் அதற்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த புத்தகங்களை நீங்க படிச்சு பார்த்தாலே தெரியும், இது ஆட்சியாளர்களுக்காக வேண்டிய எழுதப்பட்ட நூல் தான். எத்தனையோ சட்டத்திட்டங்கள் ஆட்சியாளர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்கு கொடுத்து வச்சிருப்பாங்க. தண்டனைக்குரிய எத்தனையோ சட்டத்தை Islam சொல்லு. ஒருத்தர் விபச்சாரம் செஞ்சுட்டா அவருக்கு 100 கசைடி கொடுக்கணும் Islam சொல்லு. அது மாதிரி கொலை பண்ணிட்டா அநியாயமா கொலை செய்யும் போது பழிக்கு பழி அதே மாதிரி கொலை செய்யணும். எத்தனையோ சட்டங்களை Islam சொல்லு. ஆனா அதுல இருக்கக்கூடிய அந்த மதுஹபு நூல்களை போய் படிச்சு பார்த்தோம்னா, வல் கலீஃபத்துலா யுஹத்து, கலீஃபா ஆட்சியாளராக இருக்கக்கூடியவருக்கு தண்டனை கொடுக்கப்படாது, ஆட்சியாளருக்கு விதிவிலக்கு கொடுக்கிறது மாதிரி சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான ஆபாச களஞ்சியங்களாக மார்க்கம் எதையெல்லாம் தடும் அதையெல்லாம் மார்க்கத்தின் பெயரால் எழுதி வச்சுக்கிட்டு Islam த்தினுடைய அந்த தூய்மையான வடிவத்தையே கொலை செஞ்சு வச்சிருக்கிறாங்க மதுஹபுகளின் பெயரால். ஒரு மதுஹபு ஒன்றை ஹலால் என்று சொல்கிறது, இன்னொரு மதுஹபு அந்த ஒன்றை ஹராம் என்று சொல்லுது. Islam த்துல எப்படி உண்டா? Islam த்தை ஏற்றுக்கொண்ட எல்லா மனிதர்களுக்கும் ஒரே சட்டம் தான். இஸ்லாமியன் என்று யாரு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி Islam த்திற்குள் நுழைந்து விடுகிறாரோ அவர்கள் அத்தனை பேருக்கும் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம ஒரே மாதிரியான ஹலாலுக்குரிய சட்டங்கள் அத்தனை பேருக்கும் ஹலால், ஹராமுக்குரிய சட்டங்கள் அத்தனை பேருக்கும் ஹராம். ஆனா இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? ஒரே மார்க்கம், ஒரே தூதர், ஒரே Islam. ஆனா நடைமுறையில என்ன இருக்குது? ஹனபிக்கு ஹலால் ஆகுற ஒன்று ஷாஃபிக்கு ஹராமா போயிருது, ஷாஃபிக்கு ஹராமா இருக்கிற ஒண்ணு ஹனபிக்கு ஹலாலா போயிருது. இவர் நண்டுகறி திங்கலாம் பாரு, அவர் நண்டுகறி திங்க கூடாது பார். இவர் குதிரைக்கறி திங்கலாம் பார், அவர் குதிரைக்கறி திங்க கூடாது பார். இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்களா? ஒரு 10 பேர் திங்கலாம், 10 பேர் திங்க அப்படி ரசூலுல்லாஹ் பிரிச்சாங்களா? இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததைத்தான் மதுஹபுகளின் பெயரால் எழுதி அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிற மேட்டரை எடுத்து விட்டா உண்மையிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொதிச்சு போயிருவீங்க. இதையா நாம பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம்? இப்படிப்பட்ட லூஸ்தனத்தையா நாம மதுஹப் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? அநியாயம், அபத்தம், அனாச்சாரம், அது ரொம்ப பெரிய கொடுமை. ஊமை பெண்களை கற்பழித்தால் அவங்களுக்கு தண்டனை கிடையாதுன்னு எழுதி வச்சிருக்கிறான். கற்பழிப்பே Islam த்துல குற்றம், விபச்சாரம் ஒரு பெரிய குற்றம். அதுவும் ஊமை பெண்ணு, வாய் பேச முடியாத ஒரு பெண்ணுன்னா எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும். அப்படிப்பட்ட தண்டனைகளை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஊமை பெண்ணா இருந்தா பிரச்சனை இல்ல. ஒருத்தன் விபச்சாரம் பண்றான், விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது கைங்களமா பிடிச்சாச்சு. அப்ப அவன் சொல்றான், இவ என் பொண்டாட்டி தான் சொல்லிடுறான். அவன் பொண்டாட்டியே இல்லாம இருந்தாலும் மதுஹபு புக்கில் எழுதப்பட்டிருக்கிறது சொல்றேன், கற்பனையா சொல்லல, கதையா சொல்லல, மதுஹபு நூல்களில் எழுதப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் செய்கிற ஒரு மனிதன் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட உடனே இன்னொரு அந்நிய பெண்ணாக இருந்தாலும் இவனுடைய மனைவியாக அவள் இல்லாமல் இருந்தாலும் இவன் என் பொண்டாட்டி தான் என்று சொன்னால் அவனை விட்டுறணும்.
யார் எழுதி வச்சிருக்கா விளங்குதா? எவன் விபச்சாரம் செய்யணும்னு நினைச்சானோ அதுக்கு தண்டனை கிடைக்க கூடாதுன்னு எவன் ஆசைப்பட்டானோ அப்படிப்பட்ட காமுகர்களால் எழுதப்பட்ட சட்டம் தான் இன்றைக்கு மதுஹபுகளின் பெயரால் எழுதி பள்ளிக்கூடத்துல பாடத்துல மதரசாக்களை சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கும் Islam த்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி பெயர்களில மக்களுக்கு சொல்லி காட்டினாங்க, மக்களே, இதுவரைக்கும் நான் உங்களோடு இருந்தேன், உங்களுக்கு தேவையான போதனைகளை செஞ்சேன், ஆனால் இப்பொழுது அடுத்த ஆண்டு நான் இருப்பேனா இல்லையா என்று சொல்ல முடியாது, உங்களை விட்டு நான் பிரிந்து செல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. தரக்து ஃபீக்கும் அம்ரைன், நீங்கள் நான் சென்றதற்கு பிறகு, நான் மரணித்ததற்கு பிறகு உங்களிடத்திலே நான் இரண்டு காரியங்களை விட்டு செல்கிறேன். லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்திருக்கிற வரைக்கும் வழிதவரவே மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லாஹ், மற்றொன்று சுன்னத் ரசூலுல்லாஹ். ஒரு சுன்னத்தி, ஒன்று அல்லாஹ்வுடைய வேதமாகிய இந்த திருக்குர்ஆன். Quran இலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை படியுங்கள், அதை பின்பற்றுங்கள். அடுத்து அல்லாஹ்வின் தூதராகிய நான் எதை உங்களுக்கு வாழ்க்கையாக காட்சி தந்திருக்கிறேனோ அதை நீங்கள் படியுங்கள், அதை பின்பற்றுங்கள். இந்த ரெண்டை விட்டு விட்டு மூன்றாவதாக ஒரு வழியை தேர்ந்தெடுத்தால், இந்த ரெண்டை தாண்டி வேறு யாரேனும் சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் பின்பற்றினால், எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மார்க்கத்தில் கரை கண்ட ஒரு மிகப்பெரிய மார்க்க விற்பனராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்ததை தாண்டி அவர்களுக்கு எதையும் சொல்லக்கூடிய அதிகாரத்தை Islam வழங்கவில்லை. அதை நாம் பின்பற்றக்கூடாது. பின்பற்றினால், Quran உம் Hadhees உம் சொல்லாத ஒன்றை மார்க்கம் என்ற பெயரிலே பின்பற்றினால் அது நாளை மறுமையினுடைய நம்முடைய அந்த உயர்வான வாழ்க்கைக்கு தீங்காக அமைந்துவிடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த காரணத்தினால்தான் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், Quran ஐ பின்பற்றுங்கள், Hadhees ஐ பின்பற்றுங்கள். இந்த ரெண்டை தாண்டி மதுஹப் என்ற பெயரால் வேறு எந்த பெயரால் இனிமேல் உருவானாலும் அவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த ரெண்டை மாத்திரம் பின்பற்றுங்கள். அதுதான் உங்களுக்கு நேர்வழியை காட்டும். வேறு நேர்வழியை காட்டுறதுக்கு வேறு எந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு வழங்கப்படவில்லை என்பது தெளிவாக Quran இல் இருந்து எடுத்து காட்டுகிறோமே ஒழிய எங்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் சொல்லல. நாங்கள் சொல்லக்கூடிய எந்த சட்டமா இருந்தாலும் சரிதான், தெளிவாக கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாங்கள் அறிவிக்கிறோம்னா மேடையில பகிரங்கமாக உங்களை கேள்வி கேட்பதற்கு நாங்கள் வாய்ப்பளிக்கிறோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? Quran இலிருந்து எங்களால் எடுத்துக்காட்ட முடிகிறது, Hadhees இலிருந்து எங்களால் எடுத்துக்காட்ட முடிகிறது. இதுதான் Islam அப்படிங்கிறதுனால தான் உங்களை கேள்விக்கு அனுமதித்து Quran இலிருந்தும் Hadhees இலிருந்தும் நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். விரல் அசைக்கிறதை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. Islam சொல்லக்கூடிய எல்லாத்தையும் சொல்றோம். வரலாற்றை பத்தி மாத்திரம் நாங்க பேசுறது இல்ல, தொப்பி போடுறதை பத்தி மாத்திரம் நாங்க பேசுறது, அதை பத்தி மாத்திரம் பேசுறது இல்ல, நெஞ்சில கை கட்டுறதை பத்தி மாத்திரம் நாங்க பேசுறது இல்ல. அதையும் தாண்டி எத்தனை செய்திகளை நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட இவ்வளவு நேரம் பேசப்பட்ட இவ்வளவு செய்திகள், அதை தாண்டி உள்ள Islam சொல்லக்கூடிய முக்கியமான செய்திகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம். எனவே Quran இலிருந்தும் Hadhees இலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால் அதை உங்களுக்கு சொல்கிறோம். அந்த அடிப்படையில் மதுஹப் என்பது Islam த்தில் இல்லாதது என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறோம்.